ஹே யோ, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா அகுவாடா ஃபோர்ட்டில் இருக்கிறோம். அகு இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக அகுவாடா ஃபோர்ட்டை பற்றி தான் இருக்க போகுது. அதை தான் ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம் நம்ம இன்றைக்கி. வாங்க, இந்த வீடியோவில் என் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோர்ட்டை நம்ம சுற்றி பார்ப்போம். இந்த ஃபோர்ட்டில் நான் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பீப்புள், என்ன சொல்ல, நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க. ரொம்ப முக்கியமாக சொல்லப்போனால் நார்த்துலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய நார்த் பீப்புளை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய மூவி ஷூட்டெல்லாம் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய மூவியும் எடுக்கப்பட்ட ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு. அப்புறம் ஃபைனலி இந்த லைட் ஹவுஸையும் நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். லைட் ஹவுஸ் வந்து ஆக்சுவலி நிஜமாகவே நல்லா தான் இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான வியூ, மேலே நின்று கோவாவை ஃபுல்லாக பார்த்த ஒரு வியூ. ஓகே, இப்போ நம்ம வந்து நேராக வந்து அகுவாடா ஃபோர்ட்டுக்கு வந்து போயிட்டுருக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு சின்ன விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டுக்கு போகிற வழியில் இங்கே வந்து போட்டிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்கள் தெரியும், இந்த மாதிரி நிறைய போட் வந்து இங்கே இங்கே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இந்த boating boat ride just experience பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குங்கிறது. வந்து எனக்கு நான் வந்து போட் ரைடு போகலை. இதில் வந்து நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண கிடையாது, இது போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கம்ப்ளீட்லி உங்கள் இஷ்டம். நான் ஜஸ்ட்டு இந்த போட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க தான் வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாம் எப்படி நீட்டாக இருக்கா க்ளீனாக இருக்கான்னு பார்க்க தான் வந்தேன். பார்க்குறதுக்கு அங்கே டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் இந்த சைடு வரணும். வந்தீங்கன்னா நீங்கள் இந்த அதான் டிக்கெட் கவுண்டரும் அங்கே இருக்குது. இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்குது, அவ்வளோ நீட்டாக இல்லை. ஓகே, நம்ம வந்து அகுவாடாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். அகுவாடாக்குள்ளே வந்து வாங்க சுற்றி பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து என்ட்ரன்ஸு, ஃபோர்ட்டோட வாலு, கோட்டை சுவர். பார்த்தீங்களா, இங்கேருந்து அங்கே வர அப்படியே ஃபுல்லாக அங்கே பாருங்கள் ஒரு லைட் ஹவுஸ் கூட இருக்குது. அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஓல்டு லைட் ஹவுஸ். இந்த இதில் உள்ள லைட் ஹவுஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இல்லை ரொம்பவே யூனிக்காக இருக்குது. குண்டாக அப்படியே ரவுண்டாக ஒரு பேரல் மாதிரி இருக்குது லைட் ஹவுஸு. ஸோ வாங்க உள்ளே போய் சுற்றி பார்ப்போம் கைஸ். இந்த வந்து லைட் ஹவுஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். அப்புறம் இங்கே பாருங்கள் என்ட்ரி, வாங்க இதுதான் என்ட்ரன்ஸு. டிக்கெட்டை கொடுத்துட்டு உள்ளே போவோம். Let's climb the stairs. Okay, இந்த அகுவாடா கோட்டை இது வந்து கடல் பக்கத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இங்கேருந்து ஆக்சுவலி இது வந்து ட்ரேடுக்காக கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. என்னென்னா லைட் ஹவுஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. போட்ஸ்க்கெல்லாம் போட்ஸு ஷிப்ஸு இதெல்லாம் கடலில் வர்றப்ப கடலில் வர்றப்ப எப்படின்னா அதுக்கு சிக்னல் பண்ணுறதுக்காக லைட் ஹவுஸ் இருக்கும்ல, அதுக்காக அந்த லைட் ஹவுஸை கட்டியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அடிஷ்னலாக வந்து எனிமீஸ் கிட்டேருந்தும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த ஃபோர்ட்டை வந்து கட்டியிருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த லைட் ஹவுஸ் மேலே இப்போ வந்து ஓப்பன் கிடையாது, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அங்கே வந்து நம்மளால் போக முடியாது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா சீ வந்து பியூட்டிஃபுல்லாக தெரியும். மேலேருந்து கடல் நல்லா தெரியுது. இங்கே வந்து கோவாவில் இருக்கிற முக்கால்வாசி கோட்டைகளில் பார்த்தீங்கன்னா என்னென்னா கடல்கிட்ட கட்டி வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்று ரெண்டு கோட்டை வந்து ஊருக்குள்ளே இருக்கும், கிராமங்களுக்குள்ளே இருக்கும். பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்ல, இங்கேருந்து பார்க்குறதுக்கு சீ வியூ வந்து நிஜமாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்லா இருந்துச்சு காய்ஸ் அந்த சீ வியூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னென்னா, இந்த சைடு போனால் அப்படியே அந்த சைடு இன்னும் கொஞ்சம் இடங்கள் இருக்குது, வாங்க பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சைடு லைட் ஹவுஸ் பார்த்துட்டு இந்த சைடு வந்தோம். இங்கே பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் செல்ஃபீஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு என்னென்னா ஒரு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் உள்ள கோட்டை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த சைட்லேருந்து தான் நம்ம இப்போ வந்தோம். இங்கே வந்து கூட்டம் அதிகமாகிட்டே போயிட்டுருக்குது. க்ரௌடை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது போல். இங்கே இங்கே வந்து கூட்டம் நிறைய இருக்குது காய்ஸ். அதுதான் ஒரு சின்ன இஷ்யூ. ஏன்னா இது வந்து சீசன் டைமு, அதனால் வந்து கூட்டம் பயங்கரமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் குறையுது, அப்புறம் அதிகமாகுது. எஸ்பெஷலி என்னென்னா அந்த அந்த சைடில் லைட் ஹவுஸ் கிட்டே இருக்கிற செவுர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து நிறைய மூவி ஷூட்டிங்கெல்லாம் நடந்திருக்கு. நிறைய மூவி ஷூட்டிங் நடந்ததுனால எஸ்பெஷலி இந்த நார்த்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த கோட்டையை பற்றி நல்லா தெரியும். அதனால் இங்கே வந்து ஃபோட்டோ செல்ஃபீஸ் வந்து ரொம்ப நேரமாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஃபோட்டோ எதுவும் எடுக்கணும் அப்படின்னாலே அந்த மெயின் இடத்துலேருந்து ஃபோட்டோ எடுக்க முடியலை. கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் அந்த மெயின் ஸ்பாட்டில் ஏறி நின்னு எடுக்க முடிஞ்சிச்சு. நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அந்த சைடு எடுத்தேன். இருந்தாலும் உங்களுக்கு அந்த சைடை கொண்டு போய் காட்டுறேன் காய்ஸ். வாங்க நம்ம அந்த சைடு போவோம். இப்படியே இங்கே இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடங்களை காட்டிட்டேன். இப்போ அந்த சைடு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது, அந்த சைடு வாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் காய்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என் சேனலை. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல்லை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடுறப்போ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் பாப்பப்பாய் வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க நம்ம அந்த மெயின் ஸ்பாட்டுக்கு போவோம், போய் பார்ப்போம். இது இன்னும் இப்படியே போயிட்டுருந்து இப்படியே போயிட்டுருக்குது. இந்த வால்ஸ் எல்லாம் நிஜமாக ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃபோர்ட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் நீட்டாக இருக்குது. குப்பை இது எதுவும் இல்லாமல், பெருசாக எதுவும் இல்லாமல் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுக்கு இந்த மேனேஜ்மெண்ட்டை அப்ரிஷியேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மெயின் விஷயமே இந்த செவுத்து ஓரத்தில், இந்த ஃபோர்ட் வால்ஸோட ஓரத்தில் நின்று அந்த சீ தெரிகிற மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது தான். இந்த மாதிரி ஸ்பாட்ஸ் தான். இந்த ஏறி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இங்கே நின்று இந்த மாதிரி சீ தெரிகிற மாதிரி இப்படி ஃபோட்டோ எடுக்கிறது தான் இந்த ஃபோர்ட்டோட ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்பாட்டு. மேலே நின்று கடல் பார்க்குறது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னா நேராக சின்கேரிம் இல்லைன்னா கேண்டோலிம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுங்க. உங்களுக்கு பஸ்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கே அவைலபிளாக இருக்கணும்னா பஞ்சிம்லேருந்து அவைலபிளாக இருக்கும். பஞ்சிம் வந்து மெயினான பிளேஸு. நிறைய இடங்களுக்கு போகணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பஞ்சிம் போய் அங்கேருந்து பஸ் பிடிச்சிங்கன்னா நிறைய இடத்துக்கு போகலாம். பஸ்ஸஸ் வந்து பஞ்சிமில் நிறையா இடத்துக்கு அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டல் ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி ரெண்டல் பைக்ஸு, ரெண்டல் வெஹிக்கிள் இது ஏதாச்சும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. நீங்கள் அங்கே நீங்கள் அங்கேருந்து இங்கே சிம்பிளாக வந்துடலாம். இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி போகுது. இது அப்படியே போய் அந்த சைடு கடலுக்கு போகிற பேத்வேயாக கூட இருக்கலாம். பட் இதெல்லாம் வந்து லாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது வந்து இப்போ வந்து விசிட்டர்ஸ்க்கு அலோவ் பண்ணலை. விசிட்டர்ஸ்க்கு வந்து இது அலோவ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்னோடய ஒப்பீனியன், உங்கள் ஒப்பீனியன் என்னங்கிறத சொல்லுங்கள். ஓகே, நம்ம இப்போ கீழ் இடத்துல நிற்கிறோம், கீழ்ப்பகுதியில் நிற்கிறோம். இப்போது வந்து இங்கே இந்த நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இந்த திட்டு தி லைக் திட்டு திட்டாக கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் என்னென்னா இதுக்கு அடியில் வந்து தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக, நல்ல தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக இங்கே ஒரு கிணறு வந்து கட்டியிருக்கிறாங்க. இது பல மடங்கு என்ன என்ன சொல்ல பல லிட்டர் கணக்கான தண்ணியை வந்து நல்ல தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த கிணறு வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்டிருக்கு. ஏன்னா போர் டைமில் வந்து இந்த இடத்துல போர் சமயத்தில் இருக்கிற சோல்ஜர்ஸ், வீரர்களுக்கெல்லாம் தண்ணி தேவைப்பட்டால் இதிலேருந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிணறு வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு கம்ப்ளீட்லி. கிணறுல இப்போ தண்ணி இருக்கான்னு பார்க்க முடியலை. ஓகே காய்ஸ், அந்த லைட் ஹவுஸை ஐ மீன் அந்த ஃபோர்ட்டை பார்த்து முடிச்சுட்டு நம்ம நேராக அது பக்கத்துலேயே உள்ள அகுவாடா லைட் ஹவுஸ்க்கு வந்துட்டோம். இது வந்து just few meters away from the fort. நீங்கள் வந்து நடந்தே வந்துடலாம். ஃபோர்ட்லேருந்து கொஞ்சம் நேரம் தான் நடந்து வந்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸ்க்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் இருக்குது, அதையும் பே பண்ணணும். பே பண்ணிவிட்டு நீங்கள் மேலே வரலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பயங்கர கூட்டமாக இருக்குது. ஏன் பயங்கர கூட்டமாக இருக்குது அப்படின்னா, இது வந்து சீசன் டைமு. ஸோ நிறைய பேர் நிறைய ஊர்கள்லேருந்து இங்கே வந்து வராங்க பார்க்குறதுக்கு. மேலே லைட் ஹவுஸை வந்து போய் பார்க்குறதுக்கு கூட்டம் இன்றைக்கி பயங்கரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பேத்வே பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. என்னென்னா இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நின்று போகிறதுக்கே ஸ்பேஸே இல்லை. ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த வித்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு இங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணது. ஸோ இங்கேருந்து இந்த கடல் பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஓகே, ஏறி முடிச்சாச்சு. ஆக்சுவலி இங்கே வந்து பார்த்திங்கன்னா வர்றப்ப நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சேன். பட் ஈவினிங் இங்கே நின்று பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. அமேசிங், ஸ்ப்ளெண்டிடாக இருக்குது. Because வந்து இருட்டுற நேரம், அந்த மேலே வந்து ஸ்கை வந்து ஆரஞ்சாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் தருது. காற்று வேறு நல்லா கோல்டாக அடிக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கோவா பார்க்குற ஃபீல் வந்து it's really mind blowing, it's really amazing guys. You have to come and try it out. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் இது வந்து அகுவாடா ஃபோர்ட் பக்கத்தில் தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த அங்கே பாருங்கள், அந்த கோட்டை அப்படியே தெரியும். அங்கேருந்து தான் நம்ம இப்போ இங்கே வந்தோம். ஸோ லைட் ஹவுஸ் பார்த்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகும். ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள் அடுத்த வீடியோவுக்கு காய்ஸ்.